தொழில் நிறுவனங்கள் சமுதாய பங்களிப்பு திட்டத்தை செயல்படுத்த முன்வர வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அமைந்துள்ள சிப்காட் தொழில் பேட்டையில் நேற்று முன்தினம் அனைத்து தொழில் நிறுவனங்களின் தலைமை பொறுப்பாளர்களுடன் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சி தினேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்கள் கலந்துரையாடினார். இந்த கூட்டத்தில் அனைத்து தொழில் நிறுவனங்களும் சமுதாய பங்களிப்பு திட்டத்தின் மூலம் ஓசூரை சுற்றியுள்ள பள்ளிகளின் அடிப்படை கட்டமைப்பு, கழிவறை வசதி, ஓசூர் நகரை சுத்தமாக வைத்திருத்தல் உள்ளிட்ட திட்டங்களுக்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் ஜூஜுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறைகள், இரண்டாயிரம் மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு நலன் கருதி சிசிடிவி கேமரா பொருத்துதல், முழுமை பெற்ற விளையாட்டு மைதானம், வகுப்பறைகளுக்கு ஸ்மார்ட் போர்டுகள் வழங்குதல் ஆகியவற்றை பெற்றுத்தர வேண்டும் என்றும் ஓசூர் மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் ஸ்ரீதர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் விண்ணப்பம் செய்தார். மேலும் ஜூஜுவாடியில் உள்ள ஏரியில் நிறைந்துள்ள ஆகாய தாமரைகளை அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். இந்த கூட்டத்தில் ஓசூர் சாராட்சியர், அனைத்து தொழில் நிறுவனங்களின் தலைவர்கள், ஓசூர் மாசு கட்டுப்பாடு வாரிய செயற்பொறியாளர் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.